உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கணபதி என்னும் சொல்லில் கா என்பது ஞானத்தை குறிக்கிறது, ஞா என்பது ஜீவர்களின் மோட்சத்தை குறிக்கிறது, பதி என்னும் பதம் தலைவன் என்று பொருள்படுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே பயன்பாடுக்கு வரும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஐப்பசி ஏழாவது நாள். இன்று சுபமுகத்த நாள். மழை பெய்ய வாய்ப்பு. சிக்கல் சிங்காரவேலன் மோகன அவதாரம், ஸ்ரீ பெரும்பதூர் மணிவால மணவாள மாமுனிகள் புறப்பாடு, பூசலார் நாயனார் குரு பூஜை, திரிதியை திதி. இன்றைய நல்ல நேரம் பகல் பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி திரிதியை இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி ஆகும். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வசியம் மற்றும் இடு மருந்தின் பாதிப்பு விலக. வசியம் செய்வது, வசிய மருந்து கொடுப்பது ஆகிய குறுக்கு வழிகளில் மாந்திரிகர்கள் தயவால் தலை விரித்து ஆடுகிறது. ஒரு பணக்கார வீட்டு பெண்ணை மணம் செய்தார் நாம் வாழ்நாள் முழுவதும் ஆடம்பரமாய் வாழலாம் என்ற உள்நோக்கோடு துஷ்ட வாலிபர்கள் பணக்கார பெண்களை குறிப்பாக நகரத்தில் வசியம் செய்து தன் பக்கம் ஈர்த்து விடுகிறார். அந்த பெண்ணும் பொன் பொருளோடு வீட்டு வந்து சேர துஷ்ட ஆண்களோடு சென்று வீணாகிறார். பெற்றோர்கள் கூப்பிட்டாலும் பிரிய மாட்டார்கள், சட்டப்படியும் பிரிய மாட்டார்கள். இதே மாதிரி பணக்கார வாலிபர்களையும் சில துஷ்ட பெண்கள் மயக்கி விடுவார். ஒருவருடைய பேச்சை மற்றவர் கேட்க வேண்டும் என்பதற்காக சாப்பாட்டில் வசிய மருந்தை கலந்து கொடுத்து வசியப்படுத்தி விடுவார். இம்மாதிரியான வசிய மருந்து சில பொருள்களை வைத்து மாந்திரிகர்களால் தயாரிக்கப்படுகிறது. அதற்கு பல ஆயிரம் ஏமாற்றி பறித்து கொள்கின்றார். கோரைப்பில் கிழங்கு பேன் வசியப்படுத்தப்பட வேண்டியவருடைய மேல் உள்ள அழுக்குகள், மறிக்கொழுந்து மனித உடம்பில் அருவருப்பான பகுதியில் உள்ள அழுக்குகள், பெண்களின் தீட்டு துணி ஆகியவற்றை வைத்து இந்த வசிய மருந்தை தயாரிக்கிறார்கள். இப்படி தயாரிக்கப்பட்ட வசிய மருந்தை வசியப்படுத்த வேண்டுவர்களுக்கு சாப்பாடில் அல்லது கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்து விடுகிறார்கள். இந்த மாதிரி வசியப்படுத்தும் கலாச்சாரம் ஏழை பணக்கார வித்தியாசம் இன்றி வாலிப பருவத்திலே உள்ள ஆண் பெண் இருபாலர் மத்தியில் கல்விக்கூடம், தொழிற்கூடம் போன்ற இடங்களில் வேகமாக பரவுகிறது. இந்த வசிய மருந்தை பிரிக்க வழி தெரியாமல் பெற்றோர்கள் மாந்திரிகளை நாடி சரியான பலன் எதுவும் கிடைக்காமல் தவிக்கின்றன. வசிய மருந்து தயாரித்து பிழைப்பு நடத்துபவர்கள் இம்மாதிரியான வசியம் செய்யப்பட்ட ஆண் பெண் மாந்திரிகளை தவிர வேற யாராலும் பிரிக்க முடியாது என்று பயம் காட்டுவார்கள். பயப்பட வேண்டாம். இந்த எளிய பரிகாரத்தை செய்து அவர்களை நீங்கள் உங்கள் இஷ்டத்திற்கும் பிரித்து நல்லபடியாக திருமணம் செய்து வைக்கலாம். அந்த பரிகார பொருட்கள் என்னென்ன? வெள்ளை பூசணிக்காய் ஐம்பது கிராம், மிளகுத்தூள் ஐந்து கிராம், பசும்பால் ஐம்பது மில்லி, தேங்காய் பால் நூறு மில்லி, காய்ந்த மிளகாய் விதை ஐந்து மட்டும். இவற்றை ஒன்றாக சேர்த்து ஒரு சிறிய தண்ணீரை ஊற்றி வேக வைத்து அது கூழ் போல் வந்துவிடும். இதில் மூன்று தேக்கரண்டி அளவு எடுத்து வசியத்தால் பாதிக்கப்பட்டவருக்கு வெறும் வயிற்று காலை வேளையில் கொடுக்க வேண்டும். உள்ளே சென்ற கூழ் வசிய மருந்தை வெளியே கொண்டு வந்து விடும். இதுபோல் தொடர்ந்து ஐந்து நாட்கள் காலையில் கொடுக்க மலத்துடன் வசிய மருந்து வெளியேறி உங்கள் பிள்ளைகள் பழைய நிலைக்கு வந்து விடுவார்கள். மாந்திரிகரை நாட வேண்டாம், மாந்திரிகத்தை செய்ய வேண்டாம். ஆறாவது நாளிலே காலையிலே பாதிக்கப்பட்டவர் சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவனை தரிசிக்க செய்து அழைத்து வாருங்கள். முற்றிலும் குணமாகி முறையாக வாழ்வார்கள். இரண்டாவது பரிகாரம். முதலாம் பரிகாரத்தை செய்ய முடியாது. அந்த கூழை பாதிக்கப்பட்டவர் சாப்பிடும் உணவில் ஒரு ஸ்பூன் அளவு கலந்து ஒன்பது நாட்கள் சேர்ந்து கொடுக்க வேண்டும். பத்தாவது நாளிலே மனம் மாறி விடுவார்கள். வசிய மருந்தும் நீங்கிவிடும். நாளைய தினம் தாயார் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வெள்ளிக்கிழமை நவமி திதியிலே பிறந்தவர்கள் தோஷம் விலக அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை கொண்டு பிறருக்கு வழிகாட்டுகின்ற பகுதியும் இதுவே. ஜோதிடத்தை இலவசமாக பயின்று அதன் மூலம் பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற அந்த நான்காவது பகுதி மிக மிக முக்கியமான பகுதியாக கருதப்படுகிறது. அதிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு பாவம் எட்டாவது பாவம். எட்டாவது பாவம் என்றால் இதை ஆயுள் ஸ்தானம் என்று வர்ணிக்கிறார்கள். மனைவியை காட்டக்கூடிய ஸ்தானம் என்றும், அதாவது மனைவியின் மாங்கல்ய பலத்தை காட்டக்கூடிய ஸ்தானம் என்றும் கூறுகிறார். லக்கணத்திலிருந்து எண்ணி வர எட்டாவது இடத்திலே தனித்தனி கிரகங்கள் இருந்தால் அது என்னென்ன பலன் என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். சூரியன் எட்டிலே நின்றால் அவ்வளவு சிறப்பு அல்ல. பெண்களாக இருக்கின் மாங்கல்யம் பாதிக்கும், ஆண்களாக இருக்க உடல் பாதிக்கும், உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதி வரும், பண வசதி அவ்வளவு இருக்காது, தர்மம் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற சிந்தனை இல்லாத கஞ்சனாய் ஜாதகர் இருப்பார். நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்வார். எட்டாவது இடத்திலே சந்திரன் இருந்தால் நல்ல மனிதர் என்று போற்றப்படுவார். மற்றவர்கள் இதுவரை பெரிதும் விரும்பப்படுவார். குளிர்ச்சி சம்பந்தமான எந்த பொருளும் ஒத்துக்கொள்ளாது. ஜலதோஷம், சளி போன்ற நோய்கள் உண்டாகும். ஆயுள் சற்று குறைவு, சிந்தனை திறன் பாதிக்கும், நினைவாற்றல் சற்று குறைவு. சந்திரன் தனித்து நின்றால் தாய் மகன் உறவு பாதிக்கும். செவ்வாய் எட்டிலே நின்றால் பெண்களுக்கு இருந்தால் செவ்வாய் தோஷம். செவ்வாய் எட்டில் இருப்பது நல்லது அல்ல. கல் நெஞ்சம் படைத்தவர்கள், அரசாங்கத்தில் உள்ளவர்கள் ஆதாயம் கிடைக்கும். மற்றபடி பொருள் நஷ்டம், இரத்த கொதிப்பு, நோயினால் பாதிப்பு உண்டாகும், உஷ்ண நோய் உண்டாகும். இவர்களுக்கு நம்பிக்கை உள்ளவர் யாரும் இருக்க மாட்டார். ஒரு சிலருக்கு சிறை தண்டனை பெற வாய்ப்பு உண்டு. ஜாதகர் எப்பொழுதும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எட்டிலே புதன் இருந்தால் நல்லவர் என்று மற்றவர்களால் மதிக்கப்படுவார். தீர்க்க ஆயுளோடு இருப்பார். பணம் சேர்ப்பதில் நிறைய ஆர்வம் இருக்கும்.
எதையும் அவ்வளவு சுலபமாய் புரிந்து கொள்ள மாட்டார். ஆயுஸ்தானம் இங்கே புதன் சந்திரன் கேது நிற்க பைத்தியம் என்று மற்றவர்களால் கூறப்படும் அளவிற்கு நடந்து கொள்வார். குரு ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார். எட்டிலே நின்றால் மக்களுக்கு ஆதரவாக இருப்பார். மூல நோயால் அவதிப்படுவார். ஆச்சாரமாய் இருப்பார். சற்று முன்கோபம் உண்டு. தன்மை தனிமையை விரும்புவார். மற்றவர்களிடத்திலே அவ்வளவு கலகலப்பாய் பேசி பழகிவிட மாட்டார். இங்கு சற்று மாற்றி அமைத்து கொண்டால் இவர்கள் மிக உயர்ந்த இடத்தை எட்டி விடுவார். எட்டிலே சுக்கிரன் நின்றால் பெண்களை காதலித்து ஏமாற்றுவார்கள். திருமண தடை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றவர்கள் இவர்களை கெட்டவர்கள் என்றே நினைப்பார்கள். பெண் சம்பந்தப்பட்ட வியாதி ஏற்படலாம். சனி எட்டிலே நின்றால் தீர்க்க ஆயுள். சனி ஆயுள் ஸ்தானத்தில் நிற்க காரக பாவ நாஸ்தி, தரித்திரம் பின் தொடர்ந்து வரும். நிலையான உத்தியோகம் இருக்காது, நிலையான வருமானம் இருக்காது, குழந்தைகளும் அதிகம் இருக்காது, கண் நோய் வரும், கீழ் ஜாதி பெண்கள் தொடர்பு ஏற்படும், உழைப்புக்கு ஏற்ப வருமானம் கிடைக்காது, வறுமை உண்டாகும், நரம்பு தளர்ச்சி நோய் உண்டாகும். நாளைய தினம் எட்டிலே ராகு, எட்டிலே கேது இவர்கள் இருந்தால் என்னென்ன பிரச்சனை, அதை தொடர்ந்து எட்டாம் அதிபர் எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் என்பதை விரிவாகும் விளக்கமாகும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பத்து வருட கஷ்டங்கள் எல்லாம் தீருது. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அபரிதமான அதிர்ஷ்டம் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடந்த பத்து வருடங்களாக பட்ட கஷ்டமெல்லாம் தீருது. இனி வசந்த காலம்தான். ஆம், பத்து வருடங்களுக்கு பின்னர் தனது சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்திலே ராகு இப்பொழுது பிரவேசித்து கொண்டிருக்கின்றார். இந்த ராகு உடைய பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அபரிதமான வளர்ச்சியும் அதிர்ஷ்டத்தையும் தரும். பொதுவாக ராகு சாயா கிரகம் எனப்படும் மனித வாழ்க்கையில் திடீர் மாற்றங்களுக்கும் எதிர்பாராத வெற்றிகளுக்கும் இதன் காரணம் இது காரணமாய் கருதப்படுகிறது. தனது சொந்த நட்சத்திரத்தில் நுழையும் ராகு அதனுடைய சக்தியை பல மடங்காய் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடுப்பகுதியிலே நடைபெறும் இந்த ராகு பெயர்ச்சியால் மூன்று ராசிக்காரர்கள் மிகுந்த நன்மைகளை பெறப்போகிறார். kadagam முதலிலே ராகுவின் பெயர்ச்சியால் சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். பழைய முதலீடுகளில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். பணியிடத்தில் முன்னேற்றம், ஆன்மீக ஈடுபாடு, பயணங்களால் ஆதாயம், தன்னம்பிக்கை வளர்ச்சி போன்ற பல நல்ல பலன்கள் ஏற்படும். அடுத்தது mithunam. தொழிலில் திடீர் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டு தொடர்புகள் உருவாகும். நிதி நிலைமைக்கு வலுவாகும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாய் அமையும். அடுத்தது kumbam. இது ராகுவின் சொந்த ராசி என்பதால் இரட்டையான அதிர்ஷ்டம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்குதல், அதிகார உயர்வு, மன நிம்மதி ஆகியவை உண்டு. அனைத்து துறைகளில் முன்னேற்றம் காணலாம். இந்த பெயர்ச்சி ராசிகளுக்கு வெற்றி வளர்ச்சியை தரும் திருப்பு முனை காலமாய் ஜோதிடர்கள் கணிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில்தான் மாத பலன், வருடப்பலன், தினப்பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் சனி குரு ராகு வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதிலும் நான்காவது பகுதி மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. ஜோதிடத்தை அறிந்து தெரிந்து புரிந்து வழி நடத்துகின்ற வல்லமையை ஏற்படுத்தி கிரக இணைவுகளையும் ஜோதிட ரகசியங்களும் கற்பிக்கின்ற மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாக இது இருப்பதால் அன்பர்கள் மனதிலே இந்த விஷயத்தை கவனித்து அவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, ஆறாவது பகுதி, அது கடைசி பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலாபலன்களை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வது. எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல் மற்றும் கந்த சஷ்டி கவசத்தை ஓத வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் மேஷ ராசிக்காரர்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய வரும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். திடீர் பயணங்களின் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய வரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்க. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்க. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மாலையிலே சிலருக்கு மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் ஓரளவு நன்மையை தரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மாலையிலே சிலருக்கு மனதிற்கு இதமான செய்தி வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் ஓரளவு நன்மையை தரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானங்கள் வந்து நீங்கும்.
பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரனமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னிறுத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள்.
உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உறவினர்களால் சங்கடம் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசாக தலைவலிக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகள் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சங்கடம் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசாக தலைவலிக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அலட்சியம் வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகள் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசு பாராட்டும் கிடைக்கப் பெறுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினுடன் சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுகள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசும் பாராட்டும் கிடைக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து நீங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்பு விரிவடை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். தன்னம்பிக்கை பெறுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதம் வந்து நீங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாய் வழியிலே மதிக்கப்படுகிற வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேலே அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். தன்னம்பிக்கை பெறுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.